ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொல்லியில் வச்சுக்கிற தென்னங்கன்று சுற்றி புல் எடுத்துகிட்டு அது தீனி வைக்கலாம். என் மணலாச்சு நட்டு அந்த சோளம் போட பார்த்து இப்போ அடுத்தது தென்னங்கன்றுலாம் என்ன நிலைமையில இருக்குது பார்ப்போம். பாருங்கள், புல்லாக தான் மண்டி போய் நிற்கிது. எவ்வளோ எவ்வளோ புல்லு பாருங்கள். இதெல்லாம் மொத்தம் பதிமூணு கன்று வச்சேன் தென்னங்கன்று. இதில் பதிமூணு கன்று வச்ச இடத்துல இப்போ நிலைமை இருக்குது கொஞ்சம் தான். இது சைடில் கிளப்பு வருது. இது செத்து போச்சுன்னு நினச்சேன். இதில் சைடில் கிளப்பு வருது. இதே போல் இன்னொரு கன்று இருக்குது. அது கிளப்பு வருதா என்னன்னு தெரில. அதுக்கு கொஞ்சம் பண்ணணும், கேப் பண்ணி விடணும். எந்த மெத்தடில் இருக்குன்னு என்னன்னு தெரில. இது பிழைக்குமா இல்லை அறுத்து விடணுமா என்னன்னு தெரில. இது எப்படி இருக்குது என்னான்ட்டு அறுத்து விட்டால் தான் அது கொஞ்சம் நீட்டாக வரும் போல இருக்குது. ஆனால் பூண்டு அதுக்கு முன்னாடி கொடி போய் சுற்றிக்குது, கொல்லையை பூரா அப்படியே சுற்றிக்குது. இப்போ இதை நிட்டு மண் அணைச்சிட்டு சேடை ஓட்டணும். சேடை ஓட்டி நாற்று நடணும். அதுக்கு மண் அணைச்சாகணும். இல்லைன்னா தண்ணி இறங்கி தென்னங்கன்று வீணாகிடும், குருத்தில் தண்ணி இறங்கி. அதனால தான் இப்போ இதை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். வச்ச தென்னங்கன்றுல இப்போ இருக்கிறது வந்து ஒரு ஏழு கன்று என்னமோ தான் இருக்குது. மீதி கன்றெல்லாம் செத்து போச்சு. அது நோய் வந்து தண்ணி இறங்கி எவ்வளோ அது போய் போகுது.
இது மண் எடுத்து வந்து போடணும். இதெல்லாம் போட்டு தான் மூடுறதுக்கு.
மீதி கன்றெல்லாம் இல்லை. பாருங்கள், நம்ம கொல்லையில் முடிஞ்சிருச்சு. இப்போ சேடை அண்டை கழிச்சு ஆள் வச்சு எண்டை கழிச்சு தென்னங்கன்றுக்கிட்ட மண்ணை எப்படிங்க பக்காவாக கட்டி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் தான் எப்படி இருக்குன்னு தெரில. தென்னங்கன்று தண்ணி மழை டைமில் தண்ணி நிற்கிறதுனால சேடை வைக்க பார்த்தோன்னா தண்ணிக்கெலாம் என்ன ஆகுமோ தெரில. பார்ப்போம் என்ன நிலமன்ட்டு. நமக்குள்ளே நீட்டாக எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. ஆள் வச்சுது நாம் ஒரு ஆள், கூலி ஆள் ஒரு நாலு பேர் வச்சுருக்கு. அதே வெளியூரில் போயிட்டு வண்டியில் வந்து இட்டுன்னு வந்தது. நம்ம ஊர்லேயே வரமாட்டேன்ட்டாங்க.